அன்னை மீனாட்சியை வணங்கி அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நேற்று சாலைக்கிராமம் என்ற பகுதியில் வாஸ்து சேவை போயிருந்தோம் ஐயா. அந்த டயத்தில் அந்த நபர்கள் கூட்டிகிட்டு போனவங்க ஒரு கிருஷ்ணன் கோயில் கட்டி கும்பாபிஷேக விழாவும் நடத்திட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு அந்த வீடுகளில் போய் பார்த்துட்டு வந்த ஒரு அனுபவத்தை இப்போ உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறோம். அதாவது நம்ம அடிக்கடி சொல்கிற வழக்கம் உண்டு, ஒருவர் ஒரு வீட்டில் குடியிருந்து அடுத்த ஒரு வீட்டுக்கு போகிறார், வீடு மாறுகிறார் அப்படின்னா அது வாடகைக்கோ ஒத்திக்கோ அல்லது சொந்தத்துக்கோ, அந்த முதலில் குடியிருந்த வீடு என்ன வாஸ்து அம்சத்தில் இருந்ததோ அதே அம்சத்தில் தான் போவார் என்பது நம்ம அடிக்கடி சொல்கிற ஒரு கருத்து, உண்மை கருத்து. அதுபோல் ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம், தலைவருடைய வீடு. அங்கே பார்த்தீங்கன்னா ஈசானியத்தில் பாத்ரூம். சரி, அதுலேருந்து அவர் பையன் வெளியேறி இன்னொரு வீட்டுக்கு போயிருக்கிறார். அங்கே போய் பார்த்தா அவர் வீட்லேயும் ஈசானியத்தில் பாத்ரூம். சரி, இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மாமனார் வீட்டில் பார்த்தா அங்கேயும் ஈசானியத்தில் பாத்ரூம். ஒரு தொடர்ச்சி எப்படி செய்து பாருங்க. ஆக நல்லது செய்தாலும் தொடர்ச்சியாக நல்லது செய்யும், தீமைகள் செய்தாலும் தொடர்ச்சியாக தீமை தான் செய்யும். இந்த வாஸ்துடைய தன்மையை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய அனுபவத்தின் வாயிலாக கிடைத்த இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல மாறணும், சரிங்களா? ஆக இன்னொன்று வந்துட்டு எப்போ எவரோ ஒரு ஒரு வீட்டில் ஏதோ ஒரு பகுதியிலேயோ மொத்தத்துக்கோ கன்னி பகுதியில் வந்துட்டு பாதை இருந்தால் அவர் வீட்டிற்குள் அடிக்கடி பூச்சிகள் வரும். பூச்சிகள்னாக்க பாம்புகள், இந்த மாதிரி ஒரு விஷத்தன்மை உள்ள ஜீவன்கள் அடிக்கடி பிரவேசம். ஏன்னாக்க அது அவங்க வர்ற பாதை. நம்ம அடிக்கடி சொல்லுவோமா, தே தே தெய்வீக சக்தி வரக்கூடிய பாதை இருக்குது, துஷ்ட சக்திக்கு வரக்கூடிய பாதை இருக்குது. நம்ம அதெல்லாம் ஒரு வீட்லேயும் போய் எழுதி கொடுத்துட்டு படம் போட்டு வரைஞ்சி கொடுத்துட்டு தான் வர்றோம் நம்ம. அது எந்த அளவுக்கு அக்யூரஸியாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு இடத்துல சொன்னால் ஒரு வீட்டில் ஆமாங்க அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க, வேறு என்ன செய்ய முடியும்? அதாவது அதே போல் மேற்கும் தெற்கும் குளமோ ஆறோ பள்ளமோ இருக்கக்கூடாது என்பது நம்மளுடைய கான்செப்டில், அடிப்படையான கான்செப்டில் ஒன்று ஒரு வீட்டில் இருந்துச்சு. அப்போ என்ன ஆகும்னாக்க அது வந்துட்டு உயிர் இழப்புகளை கொடுக்கும் முக்கியமான நபர்களை. அப்புறம் அந்த வீட்டில் விசாரிக்கும் பொழுது அவங்க நம்ம சொல்லும் பொழுது அவங்க தலை பையன் இந்த மாதிரி தவறிட்டான் அப்படின்னு. அது எப்படின்னா முறையற்ற வகையில், தவறான, அதாவது இயற்கை அல்லாத வழியில் இறப்பார்கள். அப்போ எதுக்கு நமக்கு அதெல்லாம் தேவையா? இப்படியெல்லாம் விவரங்களை எடுத்து சொல்லிட்டு அப்புறம் வரும்பொழுது அப்புறம் கோயில் விழாவில் நமக்கு ஒரு மரியாதைலாம் பண்ணி வச்சாங்க வச்சுக்கங்களேன். ஆக எது எப்படி இருந்தாலும் ஈசானியத்தை நம்ம ரொம்ப சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம் குலதெய்வத்தை கட்டாயம் வணங்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த விதிகளை நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். நீங்கள் அப்பப்போ பார்த்துக்கணும்னா நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலோட இதுகளையும் உங்களுக்கு அப்பப்போ இந்த வீடியோ பதிவோடு சேர்த்து போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம்.